இல்லை, சமீப காலமாக மரங்களுக்கு மாநாடு, மாடுகளுக்கு மாநாடு அப்படின்னு தொடர்ந்து ஒரு வித்தியாசமாக கவனம் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உலகளவில் இன்னைக்கு வந்து அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. மாடை வைத்து இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அரசியல் செய்கிறாங்க.
இப்போ seeman அவர்கள் நடத்தும் போது ஒரு ஆயிரக்கணக்கான பேர் பாக்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு 100 பேராவது மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாங்களா சார்?
சில முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஊராட்சி, நகராட்சிகளில் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து இவரும் செய்யலாம். இது செய்ய இப்போ தேவையானதான், காலத்துக்கு தேவையானதான். மரத்துக்கு ஒரு மாநாடா அப்படின்னு வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது ஒரு ஒரு விமர்சனத்துக்குள்ளான மாதிரி தெரியும். ஆனால் அது ஒரு கவனம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இல்லை, வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து அந்த விவசாயம் வரப்ப நம்மளுடைய பாரம்பரிய விவசாய முறையில் அவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. பட் இது வந்து மாநாடுகள்ல இந்த மாதிரியான என்ன சொல்றது, சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் பேச வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம் நம்ம. ஒரு தத்துவம் இல்லாத, ஒரு தலைவன் இல்லாத, ஒரு கொள்கை இல்லாத, ஒரு புரிதல் இல்லாத ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறத பார்க்குறப்ப ஆபத்தாக இருக்கு. இப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள சேர்ந்துருப்பான், ஒரு 19 வயசாக இருக்கும், 20 வயசாக இருக்கும். அவன் இப்போ தான் ரெண்டு பக்கமும் ஆஸ்டேஷனில் இருப்பான். அந்த ஓட்டுகள் போகும். ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ள ஆட்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் விஜய் பக்கம் போக மாட்டாங்க.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சுபேஷ் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஸோ seeman அவர்கள் மரங்களின் மாநாடு வந்து ஆகஸ்ட் 30 நடத்துகிறாரு. இதை வந்து மாற்று கட்சியினர் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுகிறார்கள். ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, சமீப காலமாக மரங்களுக்கு மாநாடு, மாடுகளுக்கு மாநாடு அப்படின்னு தொடர்ந்து ஒரு வித்தியாசமாக கவனம் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உலகளவில் இன்னைக்கு வந்து அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. மாடை வைத்து இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அரசியல் செய்கிறாங்க. அந்த அரசியல் இவருக்கு அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு சிலர் ஆபத்தாக இருக்கும், ஆபத்தாக மாறிடக்கூடாது அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு சுற்றுச்சூழலுங்கிறது வந்து இன்னைக்கு மிக மிக முக்கியமான விஷயமா இருக்குது. காலநிலை மாற்றத்திற்காக உலக நாடுகள் பல கோடி ரூபாயை செலவு பண்ணி அதுக்காக ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக ஒரு தனியாக அமைப்பெல்லாம் கூட உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. ரெண்டாவது, மாடு அப்படிங்கிறது மாடுக்கான ஒரு மாநாடு, மரங்களுக்கான மாநாடு அப்படிங்கிறது ஒரு கவனம் ஈர்க்கும். ஆனால் அது வந்து தீர்வாக வருமாங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்கும். ஏன்னா இப்போ மரங்களை காப்போம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிறது ஒரு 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 இதாக வச்சுருந்தாங்க, ஒரு கேப்ஷனாகவே வச்சுருந்தாங்க, மரம் வளர்க்குறது அப்படிங்கிறது. ஏன்னா மரம் இன்னைக்கு வந்து மக்கள் தொகை பெருக்கத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா, மரங்களை அழிக்கக்கூடிய வேலைகள், காடுகளை அழிக்கக்கூடிய வேலைகள் செய்யறது, காக்கக்கூடிய வேலையை செய்யணும். ஆனால் இந்த மாதிரியான மாநாடுகள் போடுறதுனாலையோ இந்த மாதிரியான மாடுகளுக்கான ஒரு மாநாடு போகிறதுனாலே கவனம் ஈர்க்க முடிய தீர்வா என்ன வரப்போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி. ரெண்டாவது, இது காலத்தின் தேவைதான். இன்னைக்கு காலநிலை மாற்றத்தில் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து இந்த காடுகள் அழிகிறது தான். காடுகள் அழிகிறதுனுடைய விளைவு தான் காட்டு விலங்குகள் வந்து ஊருக்குள்ளே வருது, நிலநடுக்கங்கள் நடக்குது, மேக வெடிப்புகள் நடக்குது. மேக வெடிப்புகள்லாம் இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட காஷ்மீரில் மேக வெடிப்புகள் ஏற்பட்டு ஒரு பெரிய பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்கு.
ஆமா,
மேக வெடிப்புகள் ஏன் ஏற்படுதுன்னா, மேகக்கூட்டங்கள் ஒன்றா திரண்டு வருகிற நேரத்தில் அங்கே வந்து ஒரு அடர்ந்த காட்டு பகுதியாக இருந்ததுன்னா குளிர்ந்த காட்டு பகுதியில் பட்டு இந்த காட்டுக்குள்ளேயே அந்த தண்ணி விழுந்துடும். அப்போ என்ன பண்ணால் உங்களுக்கு வெப்ப காற்று அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா பெரிய அளவில் மழை பொழிவு ஒரே நேரங்களில் நினைக்காத அளவுக்கு மழை பொழிஞ்சிட்டு போயிருது. அப்போ மேக வெடிப்புகள்ன்றாங்க, அதுக்கு பேர். மேக வெடிப்புகள் ஏற்பட்டு அதெல்லாம் வந்து இயற்கை வளங்களை அழிப்பதனுடைய ஒரு வெளிப்பாடு தான். பட் அதெல்லாம் இப்போதைக்கு தேவையான விஷயம்தான். ஆனால் இதனால் தீர்வு எதை நோக்கி போகும்னா, உலகளவில் நம்ம குறைந்தபட்சம் இந்திய அளவில் ஒரு செயின் லிங்காக இதை செயல்பட்டால் தான் முடியும். தமிழ்நாட்டில் ஒரு கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா ஒரு அவேர்னஸாக பண்ணுறாரு, அவ்வளோதான்.
இப்போ seeman அவர்கள் நடத்தும் போது ஒரு ஆயிரக்கணக்கான பேர் பாக்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு 100 பேராவது மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாங்களா சார்? ஒரு மரம் நடுவதோ இல்ல அவங்க ஒரு 4 பேருக்கு போய் சொல்லி அவங்க வீட்டுல அந்த மரத்தை நடுவதோ.
இல்லை, ஏற்கனவே பல அமைப்புகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறைந்த நடிகர் விவேக் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
1 லட்சம் மரம் அப்படின்னு கலாம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு கிரீன் கலாம் ஃபவுண்டேஷன் வச்சிருந்தாரு.
கண்டிப்பா.
இப்போ அவங்க அவருடைய சார்ந்த ஆட்கள்லாம் கூட செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சில பள்ளிகளில் வந்து கண்டிப்பாக மரம் வளர்க்கணுங்கிறத பண்ணுறாங்க. சில நகராட்சிகளில் சில முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஊராட்சி நகராட்சிகளில் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து இவரும் செய்யலாம். இது செய்ய இப்போ தேவையானதான், காலத்துக்கு தேவையானதான். இப்போ புவி வெப்பமயல் ஆகிறதுங்கிறது ஒரு விஷயம், முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னைக்கு நிறையா நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோம், வெப்ப காற்றுகள் வெளியில் போகுது. அப்படிங்கும் போது இன்னைக்கு இயற்கை வந்து வேறு திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. எல்னினோ மாதிரியான மழை பொழிவுகள்லாம் வருது. இப்போ சென்னையில் வந்த புயல்கள்லாம் எல்னினோலாம் வந்த புயல் தான். அப்போ இது தேவைதான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு மாநாட்டில் ஒரு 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 அவேர்னஸாக இது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த நிகழ்ச்சியை நடத்திடாம ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயமா கொண்டு போய் சேர்ந்தாருன்னா இது எல்லோருக்கும் போய் சேரும்.
இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து seeman அவர்கள் வந்து இந்த மாதிரி நடத்தக்கூடிய போது பல கட்சிகள் இதை ட்ரோல் செய்யறாங்க இல்லைங்களா? இது எப்படி பாக்குறீங்க இந்த ட்ரோலை?
இல்லை, ட்ரோல்னா அது பார்க்கறதுக்கு வெளியில் பார்க்கறதுக்கு அப்படி தோணும். மரத்துக்காக மாநாடு போட்டால் என்ன தீர்வாயிர போகுது, இதுக்கு அதுக்கு கட்சி நிர்வாகிகளை சேர்த்து எல்லாருக்கும் ஆளுக்கு வீடு வீட்டுக்கு போய் மரம் நடலாம், இல்லை தனியாக ஒரு அமைப்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சில சில ஐடியா சொல்லுவாங்க. மரத்துக்கு ஒரு மாநாடா அப்படின்னு வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது ஒரு ஒரு விமர்சனத்துக்குள்ளான மாதிரி தெரியும். ஆனால் அது ஒரு கவனம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இப்படி பண்ணுறதுனால ஒரு கவனம் ஈர்ப்புக்காக ஒரு விஷயமா பண்ணுறதுனால அது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு 100 பேராவது அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தானே.
இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து எல்லாருமே தேர்தல் அரசியல் வாக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த வேளையில இந்த மரங்கள் மாநாடோ இல்ல மாடுகள் மாநாடு போடுறதால ஒரு ஓட்டும் வந்து விழ போறது கிடையாது. இப்படி மண் சார்ந்த வளம் சார்ந்த இந்த அரசியல் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் நாம் தமிழர் கட்சி?
இல்லை, இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இந்த பக்கம் வரலாம். இயற்கை சார்ந்த விஷயங்களை பார்க்கக்கூடியவர்கள், கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஆட்கள்லாம் அவரை இந்த விஷயங்களை வரவேற்பாங்க. வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது வந்து ஒரு வெற்று விளம்பரமாக தெரிஞ்சாலும் கூட அதுக்குள்ள இன்னைக்கு காலத்தின் தேவையாக சில விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு எல்லா கட்சிகளையுமே இன்னைக்கு சுற்றுச்சூழல் அணின்னு உருவாக்கிட்டாங்க. உருவாக்கி அவங்களும் இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. தனியார் அமைப்புகள், தன்னார்வலர்கள் போன்ற பலரும் வந்து இந்த மாதிரியான மரத்து சம்பந்தம் மரம் நடுவதற்கான விஷயங்கள் பண்றாங்க, நிறைய பண்றாங்க. இந்த மாடு அரசியல் அப்படிங்கிறது வந்து அதுக்கு பின்னாடி ஒரு இந்துத்துவ அரசியல் வந்துருமோ அப்படின்னு எல்லாரும் அச்சப்படுறாங்க. ஏன்னா மாடை காக்கணும், மாட்டுக்கறி வச்சிருந்தா அடிக்கிறது அப்படின்னு வடநாடுகளில் போகுது, இது அதை நோக்கி போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு இது. இந்த மரம் மாநாடு, மரத்தை பாதுகாப்பு, மரம் கண்டிப்பாக மரத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில், காடுகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ரெண்டாவது வீட்டுக்கு ஒரு மரம் வைக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இயற்கை சார்ந்த விஷயங்களை நம்ம திருப்பி மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. ஏன்னா இன்னும் 2-3 தலைமுறைகளில் பார்த்தா நம்ம வந்து நம்மளுடைய அரிசி பருப்புகளே இன்னைக்கு வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துருமோங்கிற ஒரு அச்சம் இருக்குது.
கண்டிப்பா
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வயல்வெளிகளுக்கு வெளிமாநிலத்தை சேர்ந்தவர் வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு வந்துருச்சு.
வட மாநிலத்தவர் விவசாயம் பார்க்கறாங்க.
விவசாயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா தொழிலுக்குமே வந்துட்டாங்க. பட் அதை சொல்லி நம்ம குற்றம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக ஏழ்மை நிலையில் இருந்தக்கூடிய பெற்றோர்களாக இருந்தால் கூட தன் பிள்ளை வந்து குறைந்தபட்சம் ஒரு டிகிரி வாங்கிடணும், ஒரு படிச்சிடணும், நம்ம பட்ட கஷ்டத்தை புள்ள பற்றக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வட இந்தியாவர்கள் அப்படி கிடையாது. அவங்க வந்து ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் போய் படிச்சுக்க வேலைக்கு போயிரு அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் அங்கங்கே ஹோட்டலில் இது மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறப்ப 17, 18 வயசு பசங்கள்லாம் கூப்பிட்டு நம்ம கேட்குறப்ப ஏன் படிக்கலப்பா அப்படின்னா, எங்கள் வீட்டில் வறுமை, படிக்கல, நாங்கள் வந்துடுறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி விட மாட்டாங்க. நாங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாலும் சரி, என்னுடைய கஷ்டம் என் பிள்ளைக்கு வரக்கூடாது, அதுக்காக நாங்கள் குழந்தைகளை படிக்க வைப்போம்பாங்க. இப்போ அதனால என்னன்னா, இந்த மாதிரி உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லை. நமக்கு வந்து எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சோம்பேறியா போயிட்டு, அப்படிலாம் கிடையாது. படிச்சு படிச்சு அவன் வேற வேற தளத்துக்கு போய்கிட்டு இருக்கான். அதுக்கு வட மாநிலத்தவர்கள் வந்துட்டாங்க. வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து அந்த விவசாயம் வரப்ப நம்மளுடைய பாரம்பரிய விவசாய முறையில் அவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வி இருக்கு. பட் இது வந்து மாநாடுகள்ல இந்த மாதிரியான என்ன சொல்றது, சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்கள் நீங்க பேச வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம் நம்ம.
இப்ப 2026 தேர்தல் அப்படின்ற போது இந்த தமிழ் தேசியம் வீறு கொள்கிறதா எப்படி சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு பார்வை?
தமிழ் தேசியம்னா இப்போ இந்த விஜய் பின்னால் ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த இவர் நாம் தமிழருடைய இயக்கத்திலிருந்து சிலர் வந்து அந்த பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரசிகர்களாக இருந்திருக்கான். பார்க்குறப்ப அங்கே அங்கே அந்த கூட்டத்தில் போய் பார்க்குறப்ப தான் தெரியுது, டேய் நீ எங்கேடா நிற்கிற அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு தத்துவம் இல்லாத, ஒரு தலைவன் இல்லாத, ஒரு கொள்கை இல்லாத, ஒரு புரிதல் இல்லாத ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறத பார்க்குறப்ப ஆபத்தா இருக்கு. அது என்னன்னா, அடுத்த தலைமுறை எந்த அரசியல் புரிதலுமே இல்லாம எல்லாமே தளபதி மாத்திருவாருன்னு நம்பி ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆபத்தான அரசியல். இவர்களை ஈஸியாக வந்து கேரி பண்ணி போயிடலாம். தத்துவ ரீதியான அரசியலை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னன்னா, அவன் கேள்வி கேட்பான், திருப்பி தலைவனாக இருந்தாலும் கேட்பான், என்ன செய்யற நீங்க, நான் இந்த நான் சொன்ன நீ சொன்ன தத்துவத்திலையும் மாற நடக்கிறியே அப்படின்னு கேட்பான். முரண்பட்டா வெளியில போவான். ஆனா இங்க எதுவுமே இல்லை. ஒரு ஒரு நடிகருங்கிற ஒரு கவர்ச்சியை மட்டும் நம்பி அங்கே அப்படியே போய் நிற்கிறான். கண்ணை மூடிட்டு என்ன சொன்னாலும் நம்புறான். அது ஒரு ஆபத்தான கூட்டம். அந்த கூட்டம் இந்த கொஞ்சம் ஓட்டை, இங்க இருக்கிற ஓட்டை கொஞ்சம் சிதறிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. அது மாற்றுக்கிறதுக்காக
சார், இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க தத்துவம் அந்த அதாவது கொள்கை ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சி சார்பம். அப்ப எப்படி சார் அந்த ஓட்டுகள் சிதறும் அப்படின்னு நீங்க
இல்லை இல்லை, அது என்னன்னா இது புதுசாக வர்றான்ல ஒரு நாம் தமிழர்ல பயணப்பட்டு இந்த கொள்கை ரீதியாக புரிதல் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள சேர்ந்துருப்பான். ஒரு 19 வயசாக இருக்கும், 20 வயசாக இருக்கும். அவன் இப்போ தான் ரெண்டு பக்கமும் ஆஸ்டேஷனில் இருப்பான். அந்த ஓட்டுகள் போகும். ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ள ஆட்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் விஜய் பக்கம் போக மாட்டாங்க. ஏதாவது வேற ஒரு கட்சியில் அதிமுக நம்ம ஏதாவது ஒரு கட்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொள்கை இருக்கப்பட்டு அந்த கொள்கையின் பின்னாடி போயிருப்பாங்க. இந்த கூட்டம் தான் எந்த கொள்கையுமே இல்லாத ஒரு கூட்டம். இது ரொம்ப ஆபத்தான கூட்டம். அவர்களே அவர்கள் இன்னைக்கு வந்து இழந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தன்மானம் கிடையாது, தூக்கி எறிகிறாங்க, அவங்களை வரக்கூடாதுன்னு சொல்லி கிரீஸ் தப்பா தட்டி வைக்கிறாங்க. எல்லாத்தையுமே கண்ணை மறைச்சிட்டு வந்து ஒரு கூட்டம் பின்னாடி நிற்கிது, அது என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு. அப்போ இந்த பக்கம் வரக்கூடிய அந்த இளைஞர்களை வந்து பக்குவப்படுத்த இளைஞர்களை அந்த பக்கம் கொஞ்சம் சிதறக்கூடிய வேலைகள் இருக்கு. அந்த போன முறை 8% வாக்குகள் இந்த முறை எவ்வளோ வருது அப்படிங்கிறதுனால பாதி தேர்தல் முடிவுகளில் தான் தெரியும் அது உண்மையிலேயே அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கா இல்லை இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு.
இப்ப விஜய் அவர்கள் நீங்கள் சொல்வது போல seeman அவர்களின் ஓட்டுகளை பிரிக்க வாய்ப்பு இருக்கு.
ஒரு சதவீதம் வாக்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எல்லா கட்சி ஓட்டையும் பிரிப்பார். ஏன்னா வந்து திமுக ஓட்டையும் பிரிப்பார், அதிமுக ஓட்டையும் பிரிப்பார், பாஜக ஓட்டையும் பிரிப்பார். அங்கே இருக்கக்கூடிய இந்த முதல் தலைமுறை வாக்காளர் இருக்காங்க, திமுகவுக்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் முதல் தலைமுறை வாக்காளர், ஒரு 18லேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அதிமுக திமுக இருக்கக்கூடிய அப்பா அம்மா இருந்தால் கூட அந்த 18-20 வயசுல என்ன நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னா ஒரு தலைமுறை வந்து கஷ்டமே தெரியாமல் வளர்ந்துட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமே வந்துடக்கூடாதுன்னு வளர்க்குறாங்க. வீட்டில் குறிப்பாக அரசியல் பேசுறதே இல்லை. பெரிய ஒரு ஆபத்தான விஷயத்தை நம்ம வீட்டில் எல்லாம் பேசுகிறோம். அடுத்த வீட்டுக்காரன் பொண்ணையை பேசுகிறோம், சொந்தக்காரனுடைய கதையெல்லாம் பேசுகிறோம், சீரியலை பற்றி பேசுகிறோம், படங்களை பற்றி பேசுகிறோம், வந்துக்கிட்டு எல்லாம் பேசுகிறோம். ஆனால் வீட்டில் அரசியல் பேசுறதே இல்லை. அரசியல் எப்படி பார்க்கணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறதே இல்லை. அதனால தான் என்னன்னா கொள்கை இல்லாத பக்கம் ஒரு கூட்டம் போயிடுச்சு. நீ அவங்க அப்பா ஒரு திமுக இருப்பார், அதிமுக இருப்பார், பாஜக இருப்பார், பெரிய பெரிய வேற ஏதாவது கட்சியில் இருப்பார். ஆனால் வீட்டில் வந்து அரசியல் பேச மாட்டாங்க. நான் பெருமையாக சொல்லுவாங்க, நான் வந்து வெளியில செருப்பை கழட்டி போட்ட மாதிரி வீட்டுக்குள்ள வந்துடுவேன், வீட்டுக்குள்ள வந்து நான் அரசியல்லாம் பேச மாட்டேன் அப்படிம்பாரு. அவன் பையன் என்ன செய்யறான், இவன் சினிமாவை பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு அவர் தளபதி ஒரு பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவாருன்னு அங்கே போயிடறான்.
இது எல்லா கட்சிக்குமே பாதிப்பு. அப்ப வீட்டில் அரசியல் பேசாததின் விளைவு தான் அன்னைக்கு சேர்ந்த கூட்டம். அன்னைக்கு பார்க்குறப்ப பெரிய வருத்தமா இருந்துச்சு. இப்படி ஒரு புரிதலுமே இல்லாம, ஒரு பிடிப்புமே இல்லாம இவர் என்ன செஞ்சிருவாருன்னு இப்படி போய் நிக்கிறீங்க, இல்லை அவரே செய்வார்னு அவருக்கும் புரியல அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு. இது வந்து அரசியலை நம்ம வந்து ஒன்றும் குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறது தான் அன்னைக்கு பார்க்கக்கூடிய கூட்டமாக இருக்கு.